நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
ரைட் டு எஜுகேஷன் சட்டத்தின்படி, கல்வி உரிமை சட்டத்தின்படி தனியார் கல்லூரிகளில் தமிழகத்தைச் சேர்ந்த 8 லட்சம் மாணவர்கள் தங்களுடைய படிப்பை தொடர முடியாத நிலையில் உள்ளார்கள். தமிழக அரசு தனியார் பள்ளிக்கு செலுத்த வேண்டிய தொகையை கடந்த 2 ஆண்டுகளாக செலுத்தாமல் உள்ள காரணத்தினால் அந்த மாணவர்களுடைய கல்வி பாதிக்கப்படுகிறது என்ற செய்தி தொடர்ந்து வந்த வண்ணம் உள்ளது. இன்றைக்கு தினத்தந்தி நாளிதழில் ஒரு செய்தி வெளிவந்துள்ளது. என்னவென்றால், முதலமைச்சர் அமைச்சரின் அடுத்த நிலையில் உள்ள ஒரு அதிகாரி கூறியதாக கூறி ஒரு செய்தி வெளிவந்திருக்கிறது.
நான் ஒரு லைட்டாக ஆன் பண்ணிக்கிறேன்,
பள்ளிக்கல்வி துறையினுடைய செயலாளர் சந்திரசேகர் என்பவர்தான் அந்த தகவலை ஊடகங்களுக்கு சொல்லியிருக்கிறார். அவர் யாரை கேட்டு இவர்களெல்லாம் தனியார் கல்லூரியில் சேர்ந்தார்கள், இவர்கள் சேர்கின்ற பொழுது எங்களிடம் கேட்டுவிட்டு சென்றார்களா, அவர்கள் மீண்டும் கல்வியை தொடர வேண்டும் என்று சொன்னால் அங்கிருந்து அரசு கல்லூரிக்கு பள்ளிகளுக்கு வர சொல்லுங்கள் என்று ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார்.
விடுங்க.
இது மிக மிக மோசமான ஒரு செய்தி. இது தமிழக முதலமைச்சருடைய ஒப்புதலோடு இந்த செய்தி வெளிவந்திருக்கிறதா? ஏனென்றால் இந்த சட்டம் வெளிவந்த போது தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்தவர் கலைஞர் அவர்கள். தனியார் கல்லூரிகளுக்கு 25% இடங்களை ஏழை மாணவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பது சட்டம். அதற்குரிய தொகையை மாநில மத்திய அரசுகள் வழங்க வேண்டும் என்பது சட்டத்தில் இருக்கக்கூடிய வேளையில், அந்த தொகையை அந்த தனியார் பள்ளிகளுக்கு செலுத்துவதில் கவனம் செலுத்தாமல் அந்த மாணவர்களை வேண்டுமென்றால் அரசு பள்ளிகளுக்கு வாருங்கள் என்று அவர் சொல்லியிருப்பது என்பது முழுக்க முழுக்க சட்டவிரோதமானது, கல்வி உரிமை சட்டத்திற்கு எதிரானது.
எங்கடா இப்படி வர? என்ன
இது குறித்து தமிழக முதலமைச்சர் உரிய விளக்கத்தை உடனடியாக தெரிவிக்க வேண்டும்.
அவர்கிட்ட கொடு, அவர்கிட்ட பொறுமையா வா.
தமிழ்நாட்டில் உள்ள 8 லட்சம் மாணவர்களுடைய பெற்றோர்கள் மிகவும் பதட்டமான நிலையில் தங்களுடைய குழந்தையினுடைய எதிர்காலம் என்னாகும் என்ற அச்சத்திலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு குறித்து அவர் அந்த துறையினுடைய அமைச்சருடைய ஒப்புதலோடு சொன்னாரா, தமிழக முதலமைச்சருடைய ஒப்புதலோடு சொன்னாரா, அந்த கருத்து அரசினுடைய கருத்தா என்பது குறித்து உரிய விளக்கத்தை தமிழக அரசு உடனடியாக தெரிவிக்க வேண்டும்.
பொறுமையா பொறுமையா, இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணிக்கிறாரு.